திறந்து வைக்கப்பட்டுள்ள மேயர் சிட்டிபாபு பூங்காவில் பல்வேறு இடங்கள் அமைய பெற்றுள்ளன. மேயர் சிட்டிபாபு மேம்பால பூங்கா நான்காயிரத்து நூற்று இருபது சதுர மீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது.
அண்மை செய்தி. சென்னை கொளத்தூர் தொகுதியில் பல்வேறு திட்டப்பணிகளை முதலமைச்சர் mk stalin தொடங்கி வைத்துள்ளார். அந்த காட்சிகளை பார்த்தோம். விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, என்னென்ன திட்டப்பணிகளை முதலமைச்சர் mk stalin தொடங்கி வைத்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
முதலமைச்சர் mk stalin அவரது சொந்த தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் மாதம் ஒரு முறை ஆய்வுக்கு மேற்கொள்ளப்பட்டு குறிப்பாக பல்வேறு திட்ட பணிகளை துவங்கி வைப்பார். இந்த ஆண்டு துவக்கத்திலிருந்து தற்போது வரையிலும் அவரது சொந்த தொகுதிக்கு பல்வேறு பணிகள் தொடர்பாக ஆய்வு மேற்கொள்ளப்பட செல்லாமல் இருந்த நிலையில் இந்த ஆண்டின் முதல் பயணமாக தற்பொழுது கொளத்தூர் தொகுதியில் பல்வேறு திட்டங்களை துவக்கி வைப்பதற்காக சென்றிருக்கிறார். முதலாவதாக மேயர் சிட்டிபாபு பூங்கா மற்றும் சிறுவர் விளையாட்டு திடலில் அமைந்திருக்கக்கூடிய பல்வேறு திட்ட பணிகள், அதாவது சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு திட்ட பணிகள், குடிநீர் வழங்கல் வாரியத்திற்கு உட்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு துறைகள் இணைந்து செயல்பட்டக்கூடிய திட்ட பணிகளை தற்பொழுது அடிக்கல் நாட்டி வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். முதலமைச்சராக ஆகுவதற்கு முன்னதாக கூட எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போதும் சரி, அவரது சொந்த தொகுதிக்கு மாதம் ஒரு முறை சென்று பல்வேறு திட்ட பணிகளை துவங்கி வைப்பார். அந்த வகையில் தற்பொழுது முதலமைச்சர் mk stalin கொளத்தூர் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய சிட்டிபாபு பூங்காவிற்கு அருகே இருக்கக்கூடிய விளையாட்டு திடலில் சென்னை மாநகராட்சிக்குட்பட்டிருக்கக்கூடிய திட்ட பணிகளை துவக்கி வைக்கிறார். இரண்டாவதாக முத்து குமாரப்பா சாலையில் நடைபெற்று வரக்கூடிய அனிதா அச்சீவர்ஸ் அகாடமியில் பயின்று வரக்கூடிய மாணவர்களுக்கு நூத்தி இருபத்தி ஏழு மாணவர்களுக்கு மடிக்கணினி, அதே போல முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து பேருக்கு தையல் இயந்திரம் ஆகியோரை வழங்கியிருக்கிறார். மேலும் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவ முகாம் மூலமாக அறுநூத்தி நாற்பத்தி நான்கு பேருக்கு மூக்கு கண்ணாடி மற்றும் இருநூத்தி ஐம்பது மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் உள்ளிட்டவை முதலமைச்சர் mk stalin வழங்க இருக்கிறார். மூன்றாவது நிகழ்ச்சியாக சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் பதினைந்து நபருக்கு திருமண உதவித்தொகையை வழங்க இருக்கிறார். நான்காவது நிகழ்ச்சியாக உழவர் சந்தை அருகே இருக்கக்கூடிய சென்னை மாநகராட்சி, அதே போல குடிநீர் வழங்கல் வாரியம், கழிவுநீர் அகற்று வாரியம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் ஒன்றாக இணைந்து புதிய திட்டம் துவக்கி வைக்கிறார். அதே போல ஏற்கனவே இருக்கக்கூடிய திட்டத்தையும் நிறைவேற்றி வைக்கிறார். முதலமைச்சர் mk stalin உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் இன்று கலந்து கொண்டு அவரது தொகுதி மேம்பாட்டிற்காக பல்வேறு பணிகளையும் துவக்கி வைக்க இருக்கிறார். இதற்கு முன்னதாக வெள்ள பாதிப்பின் போது, அதாவது கடந்த நாள் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருந்த போது கொளத்தூர் தொகுதியில் நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு அங்கிருக்கக்கூடிய பணிகளை செய்திருந்தார். அதற்கு அடுத்தபடியாக இந்த ஆண்டு துவக்கத்திலிருந்தே வெளிநாடு சென்றது, அதே போல உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது காரணமாகும், அதே போல தேர்தல் பணி உள்ளிட்ட பல்வேறு பணிகள் தொடர்பாக முதலமைச்சர் தன்னுடைய தன்னுடைய தொகுதிக்கு செல்ல முடியாமல் இருந்தது. தற்பொழுது இரண்டு மாதங்களுக்கு பிறகாக இன்று அவரது சொந்த தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் பல்வேறு புதிய திட்டங்களை துவக்கி வைக்கிறார். முதலாவதாக மேயர் சிட்டிபாபு பூங்காவிற்கு அருகே இருக்கக்கூடிய சிறுவர் விளையாட்டு திடலில் அமைந்திருக்கக்கூடிய புதிய திட்டத்தினை அஹ், தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டி வருகிறார். அவருடன் சென்னை மாநகராட்சியின் மேயர் பிரியா ராஜன், அதே போல அமைச்சர்கள் கே என் நேரு, சேகர் பாபு ஆகியோர் உடனிருந்து அந்த திட்ட பணிகளை துவக்கி வைக்கக்கூடிய நிகழ்வை தற்போது பார்த்து வருகிறோம்.
விவரங்களுக்கு நன்றி செலினா.